Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள மாணவர்களுக்கான புலமை பரிசில் கொடுப்பனவு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியான புதிய தகவல். போலீசாருக்கு பாதாள உலக குழுக்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி மற்றும் ஒரு மனு தாக்கல். கிளப் வசந்த கொலை விவகாரம் அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். தொடருந்து சேவைகள் குறித்து வெளியாகியுள்ள புதிய தகவல். நீதவான் முன்னிலையில் ரகசிய வாக்குமூலம் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளருக்கு எச்சரிக்கை. யாழிலிருந்து புறப்பட்ட பேருந்திலிருந்து தவறி விழுந்த ஆசிரியர் படுகாயம். தொடர்பான விரிவான செய்திகள். தரம் ஒன்று முதல் உயர்தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில் உதவித்தொகையை இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் செயற்படுத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அண்மையில் கொழும்பு மாவட்டத்தில் மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இந்நிலையில் ஏனைய இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கான புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு இன்று முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவுள்ளன. இந்த நிகழ்வானது பதுளை, மாத்தளை மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் நாளைய தினமும் கிளிநொச்சி மாவட்டத்தில் நாளை மறுதினமும் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் மற்றும் பதினாறாம் தேதிகளில் வவுனியா, மட்டக்களப்பு, ரத்தினபுரி, கேகாலை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் களுத்துறை, மன்னார், அம்பாறை, குருநாகல், கண்டி போன்ற மாவட்டங்களில் எதிர்வரும் பதினேழாம் தேதியும் புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. மேலும் முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதியும் புத்தளம் மாவட்டத்தில் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதியும் புலமை பரிசில்களை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் அல்லது பனிரெண்டாம் தேதி அநேகமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் பங்கேற்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எவ்வித காரணங்களும் கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களின் ஆணை தேர்தல்களின் போது பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி பதவி காலத்தை நீடிக்க முடியாது. நாட்டை ஆட்சி செய்தல் தொடர்பிலான தேர்தல்கள் உரிய காலங்களில் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் அவ்வாறு நடைபெறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் எனவும் அதனை குறைக்கவோ அதிகரிக்கவோ முடியாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் எவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாது என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அதுருகிரிய பிரதேசத்தில் கிளப் வசந்த என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அவர்களை படுகொலை செய்ய போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் இருந்து போலீசார் இடைவிலகப் போவதில்லை. குறிப்பாக சமூகத்தில் புழக்கத்தில் உள்ள ஆயுதங்களை களையும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு ஆயுதங்கள் போலீசாரின் பொறுப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் நாடாளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி மற்றும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருண லக்ஸிரியினால் இந்த மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாவது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு பொதுசன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதுருக்கிரிய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த கிளப் வசந்த என்ற வசந்த சுரேந்திர பெரேராவுடன் தொடர்புடைய அமைச்சர்கள் தொடர்பிலும் போலீசாரினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளை கொண்ட விசேட குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கிளப் வசந்தவுடன் தொடர்புடைய பல அரசியல் பிரமுகர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் கிளப் வசந்தவின் புகைப்படங்களை பயன்படுத்தி சில அமைச்சர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் போலியான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை அதுருக்கிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேஷ் வசந்த பெரேரா நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் தனது நண்பர்கள் என்று தெரிவித்திருந்ததாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. அதுருக்கிரிய பிரதேசத்தில் எட்டாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு பின்னரே தொடருந்து சேவைகள் வழமைக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை தொடருந்து திணைக்கள கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இலங்கை தொடருந்து தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்த வேலை நிறுத்த நேற்று இரவு முதல் கைவிடப்பட்ட போதிலும் சில தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள், இயந்திர சாரதிகள் மற்றும் தொடருந்து நிலைய அதிபர்கள் வேலைக்கு திரும்ப வேண்டியுள்ளதாகவும் பல தொடருந்துகளில் தொழில்நுட்ப சிக்கல்கள் இருப்பதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு பின்னர் தொடருந்து சேவை வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொழும்பில் கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் நீதவான் முன்னிலையில் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்க அனுமதி கோரியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அவர் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் ஏழு பேரும் கடுவலை நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த அனுமதி கோரப்பட்டுள்ளது. இருப்பினும் மீண்டும் ஒருமுறை சிந்தித்து இந்த கோரிக்கையை விடுக்குமாறு நீதவான் இதன்போது கூறியுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்களை நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்காக போலீசார் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் அதற்கு அனுமதி அளிக்காத நீதிமன்றம் சந்தேக நபர்களை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டது. மேலும் சிறைச்சாலையில் லொக்குப்பெட்டியின் என்ற குற்றவாளியின் கூட்டாளிகள் இருப்பதால் சந்தேக நபர்களுக்கு விசேட பாதுகாப்பை வழங்குமாறு சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா கடந்த எட்டாம் தேதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையத்தில் வைத்து இனம் தெரியாத இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன்போது பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவர் நயன வாசுலவும் மரணமடைந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி சுஜீவா, பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரின் மனைவி மற்றும் அவரது உறவினர் ஒருவர் காயமடைந்தனர். இவர்களில் கிளப் வசந்தவின் மனைவியும் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரின் மனைவியும் படுகாயமடைந்த நிலையில் கலுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை கிளப் வசந்தவின் இறுதிக்கிரியை எதிர்வரும் சனிக்கிழமை பொருளை பொது மயானத்தில் இடம்பெறவுள்ளது. பூதவுடல் நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் பொதுமக்களின் இறுதி அஞ்சலிக்காக கொழும்பில் உள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்திலிருந்து தவறி விழுந்த ஆசிரியர் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பதினைந்தாம் கட்டை சந்தி பகுதியில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து மல்லாவிக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் சாவகச்சேரி பகுதியில் இருந்து குறித்த ஆசிரியர் ஏறியுள்ளார். பேருந்து பூநகரி பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென நிலை தடுமாறிய ஆசிரியர் பேருந்தின் பின் கதவு பகுதியால் கீழே விழுந்துள்ளார். இந்த நிலையில் தலையில் பலத்த காயமடைந்த குறித்த ஆசிரியர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த வேளை திருமுருகண்டியில் நேற்று இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் படுகாயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.